அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிற வசந்த கால நினைவு பாடலாக விஸ்வநாதன் வேலை வேண்டும் என்ற பாடல். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் காதலிக்க நேரமில்லை. பாடியவர் பி.பி. சீனிவாஸ், இயற்றியவர் கண்ணதாசன், இசை அமைத்தவர் எம்.எஸ். விஸ்வநாதன், டி.கே. ராமமூர்த்தி. படம் வெளிவந்த ஆண்டு 1964. படத்தை இயக்கியவர் ஸ்ரீதர். இந்த படத்தில் நடித்தவர் பாலையா, நாகேஷ். காமெடி வெளுத்து வாங்கிட்டாங்க படம் முழுக்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஹிட்டுங்க. அன்னைக்கும் சரி இன்றைக்கும் சரி என்றைக்கும் பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான படம். ஸ்ரீதரால் உருவாக்கப்பட்ட படம். அதுவும் அந்த காதலிக்க நேரம் இல்லை இந்த படம். அதில் ஒரு பாட்டு ஒரு காதலிக்க நேரம் இல்லை காத்திருப்பார் யாரும் இல்லை, முத்துராமனும் காஞ்சனாவும் பாடியிருப்பாங்க. அருமையாக இருக்கும் பாட்டு கேட்குறதுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த விஸ்வநாதன் வேலை வேண்டும் என்ற பாடல் உருவான கதை ஒரு அதாவது ஒரு சுவாரஸ்யமாக இருக்குமா இருந்துதான். என்னன்னு கேட்டிங்கன்னா, உட்காந்துருக்காங்க. ஏன்னா பாட்டு எழுதி முடிக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. ஏதாவது ஒரு குழு கிடைக்கணும் கவிஞர்களுக்கு. ஏதாவது ஒரு குழு, ஒரு ஐடியா கிடைச்சாதான் டக்குன்னு பாட்டு எழுத முடியும். அவ்வளோ தான் எடுத்தோம் கவுத்தன்னு எழுதிட முடியாது, அது கண்டபடி போயிடும் இல்லையா? ஒரு பாட்டு அன்றும் இன்றும் என்றும் கேட்டு ரசிக்கக்கூடிய ஒரு பாட்டு இருக்குன்னா அது கவிஞர்களின் கைவண்ணத்தால் எப்படி உருவாகணுங்கிறது தான் முக்கியம். அதுதான் கண்ணதாசன் தலையை பிச்சுக்கிறாரு, விஸ்வநாதனும் என்னப்பா நான் அவசரமாக வெளியே போகணும்ப்பாங்கிறாரு, ஸ்ரீதரும் பொறுமையை பாட்டு நல்லா இருக்கணுங்கிறாரு. இப்படி எல்லாரும். அப்போ வந்து அமெரிக்க அதிபர் ஐசோனோவா அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. ஐசோனோவா ஐசோனோவான்னு வாயில் வந்திருக்கு கண்ணதாசனுக்கு. அதையே கம்போஸ் பண்ணுறாரு யார்? நம்மளுடைய விஸ்வநாதன். ஐசோனோவா ஐசோனோவா, அப்போ விஸ்வநாதன் விஸ்வநாதன் அப்படின்ற அந்த இது இதில் வந்துருது பாருங்கள் அந்த இசையில். அப்போ விஸ்வநாதன் சொல்கிறாராம், எப்பா நான் இன்னொரு இடத்துக்கு கம்போஸ் பண்ண போகணும், சீக்கிரமாக பாட்டை எழுதி கொடு கண்ணதாசா அப்படின்னு. ஏன் இப்படி அவசரப்படுற, எனக்கும் வேலையை கொடு விஸ்வநாதா, எனக்கும் வேலை கொடு அப்படின்னு, எனக்கு வேலை வேண்டும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சு பாட்டை உருவாக்குங்கன்னு ஸ்ரீதர் சொல்லிட்டார். இப்படி உருவானது தான் விஸ்வநாதனை பேரை, பாலையோட பேரை விஸ்வநாதனை மாற்றியாச்சு. பாட்டு இசையமைப்பாளர் விஸ்வநாதன். இந்த ஒரு வார்த்தையால் இந்த பாட்டு இன்றைக்கி ஹிட் ஆயிடுச்சு, விஸ்வநாதா வேலை வேண்டும். இவர் முத்துராமனும் ரவிச்சந்திரனும் நண்பர்களாக நடிச்சிருப்பாங்க. பாலையாவுக்கு ரெண்டு பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணு அடையிறதுக்கு இவங்கெல்லாம் நிறைய காமெடி பண்ணியிருப்பாங்க. நாகேஷும் பாலையாவும் நிறைய காமெடி பண்ணியிருப்பாங்க. படம் எடுக்கிறேன் படம் எடுக்கிறேன்னு கதை சொல்லி நம்மளெல்லாம் மெய்சிலிருக்க வைப்பார். நகைச்சுவையாக நடனம் ஆடி காட்டுவார், நகைச்சுவையாக பேசுவார். நல்ல அருமையான ஒரு நடிகர் நம்மளுடைய நாகேஷ். இவர்களுடைய கூட்டால் உருவானது தான் இந்த அருமையான படம். அன்னைக்கு இன்னைக்கு என்றைக்குமே ரசிக்கும் தன்மை கொண்ட ஒரு படம். ஸ்ரீதருடைய இயக்கத்தால் உருவான காதலிக்க நேரமில்லை. அதாவது ரவிச்சந்திரன் வந்து பாலையோடைய கம்பெனியில் வேலை பார்ப்பார். அவர் ஏதோ ஒரு சின்ன தவறு பண்ணிடுவார், வேலை போயிடும். அப்போ தான் இவர் வந்து வீட்டு வாசலில் ஒரு கொட்டா போட்டு அங்கே உட்காந்துட்டு எனக்கு அந்த வேலை வேணும்னு இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. விஸ்வநாதா வேலை வேண்டும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. நடனமும் அருமையாக ஆடியிருப்பாங்க. இதற்கு நடனம் யாருன்னு கேட்டிங்கன்னா தங்கப்பன் அப்படின்னு ஒருத்தர் மாஸ்டர் இருந்திருக்காரு. அவர் தான் இந்த பாட்டுக்கு நடனம் அமைச்சு கொடுத்துருக்காரு. இந்த தங்கப்பன் என்பவரிடத்திலிருந்து தான் பயணத்தை தொடர்ந்து இருக்கிறாரு கமலஹாசன் ஒரு செய்தி வந்திருக்கு. அதே மாதிரி இந்த நம்மளுடைய நடன சூறாவளியாக இருக்கக்கூடிய பிரபுதேவா இருக்கார் இல்லையா, அவருடைய தந்தை சுந்தர் மாஸ்டர் இவருக்கு உதவி, அதாவது தங்கப்பனுடைய உதவி மாஸ்டராக இருந்திருக்காரு இந்த படத்துக்கு. அது நிறைய பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அந்த படம் ஒரு ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரை எவ்வளவோ கதைகள் இருக்குது. அவ்வளோ கதைகளும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது, ஏதோ ஒன்று ரெண்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த பாட்டு எப்படி பாருங்க. மாடி மேலே மாடி கட்டி கோடி கோடி சேர்த்து விட்ட சீமானே, hello hello come on come on சீமானே, மாடி மேலே மாடி கட்டி கோடி கோடி சேர்த்து விட்ட சீமானே, hello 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 come on come on சீமானே, ஆளு அம்பு சேனை வச்சு காரை வச்சு போரடிக்கும் கோமானே, hello hello come on come on கோமானே. சங்க இலக்கியத்தில் என்ன சொல்லியிருக்காங்க? யானை கட்டி போர் அடிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே காரு கட்டி போர் அடிக்கிறாங்களாம். அப்படியே எப்படி வார்த்தைகள் வந்து உழுது பாருங்க கவிஞரை. காரு கட்டி போரடிக்கும் கோமானே அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிறைய பாடல்கள் இந்த படத்தில், அத்தனை பாட்டும் ஹிட்டு. நல்ல ஒரு நடிப்பு, நல்ல ஒரு பாட்டு, எல்லோரும் சேர்ந்து அருமையாக உருவாக்கியிருக்காங்க. ஸ்ரீதர் நல்லா பண்ணியிருக்காங்க, கண்ணதாசன் அருமையாக கவிதை எழுதி கொடுத்துருக்காங்க, பிபி சீனிவாசன் அருமையாக பாடியிருக்காங்க. காதலர்களுக்காகவே இவருடைய குரல் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு குரல், அருமையான குரல். இவருடைய குரலில் அருமையாக உருவான பாடல் தான் இந்த பாட்டு. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.